சேலம் பாஜக பொதுக்கூட்டத்தில் நடிகையும் தேசிய மகளிர் உறுப்பினருமான குஷ்பு மேடையிலேயே முக்கிய அரசியல் தலைவரின் பெயரை மாற்றி அழைத்துள்ளார். மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தங்களது வேலைகளை மும்முரமாக செய்து வருகின்றன. அந்த வகையில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு வந்து மக்களை சந்தித்து வருகிறார். இந்நிலையில் சேலம் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு மக்களிடையே உரையாற்றினார். இந்த கூட்டத்தில் பாஜக கட்சி கூட்டணி தலைவர்களும் கலந்து கொண்டனர். பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் Anbumani Ramadoss, O Panneerselvam, G K Vasan, Khushbu, Sarathkumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்தில் குஷ்பு பேசுகையில், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒவ்வொரு முறை தமிழகத்திற்கு வரும்போதும் கூடுகின்ற கூட்டமானது திமுகவுக்கு வரும் காசு கொடுத்து வரும் கூட்டம் கிடையாது. இந்த கூட்டத்தில் முக்கியமான விடயத்தை மட்டும் தான் பார்க்க வேண்டும். இந்த மக்களவைத் தேர்தலில் நானூறு இடங்களை தாண்டி நிச்சயமாக வெற்றி இருக்கும். ஆனால் தமிழகத்தில் இருந்து எத்தனை சீட் ஜெயித்து மோடி கையில் கொடுக்க போகிறோம் என்பது நம் கையில் தான் இருக்கிறது. அத்தனை பெரிய தலைவர்கள் மேடையில் இருக்கிறார்கள் என்று தலைவர்களின் பெயரை சொல்லும் போது ஓபிஎஸ் பெயரை இபிஎஸ் என்று மாற்றி அழைத்துள்ளார். அதாவது மேடையில் இபிஎஸ், சரத்குமார், டிடிவி தினகரன் இருக்கிறார்கள் என்று கூறினார். நாட்டிற்கு நல்லது செய்ய வேண்டும் என்றால் மோடியால் மட்டுமே முடியும். கடந்த பத்து ஆண்டுகளில் பல்வேறு நலத்திட்டங்களை மோடி கொண்டு வந்துள்ளார். பாஜக சார்பில் நாம் நானூறு பேரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப போகிறோம் என்பது உறுதி என்று குஷ்பு பேசியுள்ளார்.
அத்தனை பெரிய தலைவர்கள் மேடையில் இருக்கிறாரு. இபிஎஸ் அவர்கள் இருக்கிறாரு, சரத்குமார் அவர்கள் இருக்கிறாரு, ஏசிஎஸ் அவர்கள் வர போறாரு, டிடிவி அவர்கள் இருக்கிறாரு, மற்ற கட்சியிலிருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. டிடிவி தினகரன் அவர்கள் வந்துட்டு இருக்கிறாரு. இன்னொன்று, மற்ற இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா வேற கட்சியிலேருந்து பாஜகவில் வந்து இணையிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த நாட்டுக்கு நல்லது யாராவது செய்ய முடியும்னா அது மோடி அவர்களால் மட்டும்தான் நல்லது செய்ய முடியும்.